நீலகிரி மாவட்டம் உதகை கூடுதல் ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் சார்பில் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்புத்துறை சார்பில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டம் தமிழ்நாடு குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் விஜயா, உறுப்பினர்கள் மோகசிமிர் ராஜ், மோனா மெட்டில்டா பாஸ்கர், ஜெயசுதா, உஷா நந்தினி, மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மணிகண்டன் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் நடைபெற்றது. கூட்டத்தில் குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர் முறை, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் குறித்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு குறித்தும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், உறுப்பினர்கள், காவல்துறையினர் கலந்து கொண்டனர்.
காலமாக ஆணையம் இல்லாத நிலையிலே கூட நீங்கள் குழந்தைகள் பாதுகாப்பிற்காக, குழந்தைகள் உரிமைகளுக்காக நிறைய காரியங்களை ஆற்றியிருக்கிறீர்கள். அதற்கு உள்ளபடியே இந்த ஆணையத்தின் சார்பில் இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இனி வருகிற காலங்களில் உங்களோடு பணியாற்றுவதற்கு இந்த ஆணையம் இருக்கிறது. உங்களுடைய ஆலோசனைகளையும் உங்களுடைய தொடர் நடவடிக்கைகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்தி காப்போம். குறைவின்றி அவர்களை அதில் வாழ.
அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறது தான் நம்முடைய பொறுப்பு. அதை நீங்கள் சிறப்பாக செஞ்சிட்ருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு முதல்ல இந்த ஆணையத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் ஆணையத்தின் சார்பாக நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.